ஒவ்வொரு வாரமும் TRP rating வைத்துதான் எந்த சீரியல் ரசிகர்கள் அதிகம் விரும்பி பார்க்கிறார்கள் என்பது கணக்கிடப்படும். அந்த வகையில இந்த வாரம் TRP-ல எகிரிய முதல் 6 சீரியல்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். கடந்த சில வாரங்களாகவே விஜய் டிவியில் சிறகடிக்கும் ஆசை சீரியல் முதலிடத்தை பெற்று வரும் நிலையில் இந்த முறையும் 8.92 ரேட்டிங்கை பெற்று முதலிடத்தை பெற்றுள்ளது. இதனால் சன் டிவி சீரியல் இரண்டாவது இடத்திற்கு பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் singapenne சீரியல் 8.18 எடுத்து இரண்டாவது இடமும், கயல் சீரியல் 7.78 இடத்தை பெற்று மூன்றாவது இடத்தையும் பெற்றுள்ளது. தொடர்ந்து நான்காவது இடத்தையும் சன் தொலைக்காட்சி தான் பெற்றுள்ளது. அதாவது marumagal seria 7.65 ரேட்டிங்கை பெற்று நான்காவது இடத்தை பெற்றுள்ளது. ஐந்தாவது இடத்தை vijaytv baakiyalakshmi தொடர் பெற்றுள்ளது. இப்பொழுது சுவாரஸ்யமான கதைக்களத்துடன் நகர்ந்து வருவதால் 7.47 புள்ளிகளை பெற்றுள்ளது. மேலும் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வானத்தை போல தொடர் 7.16 ரேட்டிங் பெற்று ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.